வணக்கம், ஆய்பவன். இந்த ரெண்டு மூணு நாளுக்கு முதல்ல சுமந்திரன் அவர்கள் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திக்க பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது மாகாண சே தேர்தல் மாகாண சபை தேர்தலில் அனுரா அரசாங்கம் வைக்காமல் தவிர்த்து வருவதாகவும் அவர்கள் ரெண்டு இரட்டை நிலைப்பாட்டில் இருக்கிறதாகவும் அவர் கூறியிருந்தார். இரட்டை நிலைப்பாடுன்னு சொன்னால் தேர்தலில் வைக்கிறதா இல்லையான்ற ஒரு நிலைப்பாட்டில் அரசாங்கம் இருக்கிறதா அவர் கூறுறார். அரசாங்கம் வந்து தேர்தல் வைக்கிறதுல உறுதியாக இருக்குது. அதுக்கு ஒரு கால நேரம் வரணும். ஏன்னா அடுத்தடுத்து ரெண்டு மூன்று தேர்தல் வச்சு நிறைய பணம் செலவழிக்கப்பட்டிருக்குது அரசாங்க கஜானாவிலேருந்து. அப்போ இப்போ தான் அந்த எல்லாரும் ஒழுங்காக டேக்ஸ் கட்டி கொண்டு வராங்க. நிறைய பேர் டேக்ஸ் கட்டாமல் இருந்த ஆட்கள் எல்லாமே இப்போ டேக்ஸ் கட்டிக்கணும், கொஞ்சம் காசு சேர்ந்து கொண்டு இருக்குது. இப்போ நிறைய அரசாங்கத்தின் வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அப்போ தொடர்ந்து எலெக்ஷனை வைக்கிறதால பண பிரச்சனை வரலாமன்றதுக்காகவும் பொருளாதாரத்தை பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகிறதுக்காகவும் தேர்தலை வந்து டைம் எடுக்கிறாங்களே தவிர தேர்தலை வைக்காமல் விடணும்னு சொல்லி அரசாங்கத்துக்கு எந்த நோக்கமும் இல்லைன்னு சொல்லி எனக்கு நெருங்கிய வட்டாரங்கள், அரசாங்கத்துக்குள்ளே இருந்து நெருங்கிய வட்டாரங்களை வச்சு எடுத்த தகவல் தான் நான் சொல்கிறேன். எனக்கும் அது தெரியும். ஏன்னா இந்த அரசாங்கத்துக்கு தேர்தலை பிற்போடணும்னு எந்த தேவையும் இல்லை. ஆனால் சுமந்திரனுக்கு வந்து இந்த தேர்தலை பற்றி கதைக்கிறதுக்கு என்ன அருகதை இருக்குன்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுகுது. காரணம் வந்து ரெண்டு தடவை இரு தடவைகள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து தமிழ் மக்களுக்கு செய்த காரியங்கள் என்னென்று முதல்ல நாங்கள் அவர்கிட்ட கேட்கணும். ஒன்று, அவர் வந்து முதலாவது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரும் வரைக்கும் தமிழர் அரசியல் தரப்பு பரப்பில் அவரை யாரண்டே தமிழ் மக்களுக்கு தெரியாது. அதான் உண்மை. தமிழர் அரசியல் பரப்பில் சுமந்திரன் யாரென்று தமிழ் மக்களுக்கு தெரியாது. அவர் நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்தரணியாக செயல்பட்டு கொண்டிருந்தவரே தவிர, பணத்தை சம்பாரித்து தன் சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருந்தவரே தவிர, பிள்ளைகளை நல்ல பாடசாலைகளை போட்டு படிப்பிச்சதும் மற்ற மனைவி என்ஜிஓக்களில் வேலை செஞ்சு பணத்தை சம்பாரித்து கொண்டு இருந்தாங்களே தவிர, மற்றது அவங்கள ஐக்கிய தேசிய கட்சின்னா அனுதாபி, ஐக்கிய தேசிய கட்சிக்கு வாக்களித்தால் அவர் அவர் யாருக்கும் தமிழ் கூட்டமைப்புக்கோ ஒரு தமிழர்களுக்கோ அவர் வாக்களித்தவர் இல்லை. கொழும்பில் இருந்து கொண்டு ஐக்கிய தேசிய கட்சிக்கு தொடர்ச்சியாக வாக்களித்தால் அவர். அப்போ ரெண்டாயிரத்தி ஐம்பதாம் பத்தாம் ஆண்டு வந்து சம்பந்தனால் பின்கதவால் அவர் கொண்டு வரப்பட்டவர். கொண்டாந்து சம்பந்தன் கொண்டாந்த பிறகு இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள அவர் வந்த பிறகு தான் இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைக்கப்பட்டது, முரண்பாடுகள் உருவானது, வெளியேற்றங்கள் நடந்தது, கட்சிகள் விட்டு விட்டுட்டு வெளியே போய் புது தங்கட திரும்பி பழைய கட்சிகளுக்கு போய் தேர்தல் கேட்க போனது எல்லாமே சுமந்திரன் வருகைக்கு பிறகுதான்.
அப்போ தமிழ் தேசிய கூட்டமைப்பை சிதைச்சதில் முன்னணி வகிக்கிறது வந்து சுமந்திரன் தான். அதே நேரம் ரெண்டாவது முறை அவர் பாராளுமன்றத்துக்கு போய் என்ன செய்தாருன்னு சொன்னால், தமிழரசு கட்சியை சிதைச்சிட்டார். தமிழ் தேசிய கட்டமைப்பு கூட்டமைப்பை சிதைச்சு அதை வெளியேற்றி தமிழர் அரசியல் பலத்தை சிதைச்சு சின்ன பின்னமாக்கி தமிழரை அரசியல் ரீதியாகவும் ஒன்றுபட விடாமல் தடுத்த ஒரு பெரிய மகான் தான் இந்த சுமந்திரன் என்று சொல்லப்படுறவர். பிறகு ரெண்டாந்தரம் போய் ரெண்டாவது முறை அரசு பாராளுமன்றத்துக்கு போய் அவர் ரணில் விக்ரமசிங்காவோட சேர்ந்து நல்லாட்சி என்ற ஒரு போர்வையில் அவற்றை சொப்பரில் ஏறி ஹெலிகாப்டரில் ஏறி அங்கே போய் இறங்குறதும் இங்கே இறங்குறதும் பயிலத்தை கொண்டு பின்னால் தெரிகிறதும் இந்த மாதிரி தெரிஞ்சவர், எஸ்டிஎப்பை வச்சு கொண்டு தெரிஞ்சவர். தமிழ் மக்களுக்கு உருப்படியாக செய்தாண்டா எதுவுமே இல்லை. ஜெயம்பதி விக்ரமரத்னம் அவரோட சேர்ந்து அரசியலமைப்பு தொடர்பான சில பரிந்துரைகள் செய்து அதில் தயாரிப்பில் ஈடுபட்டிருந்து அதுக்கு என்ன நடந்தாண்டே தெரியாது. கடைசியில் அதுக்கு என்ன நடந்தாண்டே தெரியாது. சமஷ்டி இல்லை, ஒற்றை ஆட்சிக்குள்ள ஒற்றை ஆட்சி இல்லை, சமஷ்டி இல்லைன்னு என்னமோ கல்யாண வீடுகள்லாம் மாத்திரையில் ஒரு கதை, யாழ்ப்பாணத்தில் ஒரு கதை சொல்லி கொண்டு தெரிஞ்சவர். அதாவது வந்து சொல்லுகளில் பே சொற்களில் ஒன்றும் இல்லை, ஒற்றை ஆட்சிக்குள்ள சமஷ்டி இருக்கணுமாயே அவர் சொன்னார். அதை வந்து என்ன சொல்கிறது, வடக்கில் போய் சமஷ்டின்னு சொல்கிறது, தெற்கில் போய் ஒற்றை ஆட்சி ஏற்றுக்கொள்கிறோம்னு சொல்கிறது. இப்படி தான் அவருடைய நிலப்பாடு இருந்தது. அப்போ தமிழரசு கட்சியை சிதைச்ச வல்லமையும் அவர்கிட்ட தான் இருக்குது. தமிழரசு கட்சி கொண்ட ஒரு தேர்தல் நடத்தினது, அந்த தேர்தலில் ஒரு தலைவர் தெரிவு செய்யப்பட்டது. அந்த தலைவரை செயல்பட விடாமல் வழக்கு போட்டு பினாமிகளை வச்சு வழக்கு போட்டு அதை தடுத்தது, அந்த கட்சியை முடக்கினது. தானே செயலாளர் என்று வேறு ஒரு ஆள் வேறு ஒரு ஆளை நீங்கள் வச்சு கொண்டு அவர் டம்மியை வச்சுக்கொண்டு சிவஞானம் போன்ற டம்மிகளை வச்சுக்கொண்டு கூட்டங்களை நடத்தினது, எதேச்சை அதிகாரமாக நடந்து கொண்டது. அது தமிழ் மக்களுடைய மனங்கள்லேருந்து தமிழரசு கட்சியை அவர் இல்லாமாக்கிட்டார். ஓரளவுக்கு ஓரளவுக்கு தொங்கிக் கொண்டு இருக்குது. அதில் உச்சக்கட்டம்தான் சம்பந்தன் ஐயாண்ட அந்த மரணத்தில் அந்த நிகழ்வில் தமிழ் மக்கள் அவரை புறக்கணித்தது. அந்த ம மரண நிகழ்வையே தமிழ் மக்கள் புறக்கணித்தது. க சாதாரணமாக ஒரு எங்களோட வீடுகளில், எங்களோட எங்களோட குடும்பங்களில், எங்களோட ஊர்களில் தமிழ் மக்கள் ஒரு சாதாரண மரண வீட்டுக்கு வார அளவுக்கு கூட ஒரு தமிழின தலைவர், தமிழின தலைவர், அவர் தமிழின தலைவர் இல்லை, தமிழினத்தின் ஒரு புழு பழமை வாய்ந்த கட்சியின் தலைவர் அப்படி சொல்லலாம். அப் அந்த மாதிரி ஒரு ஆளின் மர இறுதிச் சடங்குக்கு தமிழ் மக்கள் கலந்து கொள்ளாமல் அதை பகிஷ்கரிப்பது என்பது சுமந்திரன் மீது இருந்த ஆத்திரமும் சம்பந்தன் மீது இருந்த அவருடைய செயல்பாடு, கடந்த கால செயல்பாடுகளிலிருந்த அதிருப்தியும் தான், ரெண்டு பேர்லேருந்து அதிருப்தியும் தான் இதுக்கான காரணம். அப்போ அதை வச்சு கொண்டு வேறு அரசியல் செய்ய பார்த்தவர், ஆனால் அதுல அதுலேயும் அவர் ஃபெயிலியர் ஆயினார். ஆகவே சுமந்திரனால் தமிழ் மக்களுக்கு எதுவுமே ஆகலை.
ஒன்று, தமிழ் தேசிய கூட்டமைப்பு சிதைச்சது. ரெண்டாவது, தமிழரசு கட்சியை முடக்கினது. இதுதான் அவர் செய்தது. தமிழ் மக்களுடைய ஏகோபித்த பலமான தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைச்சதால சுமந்திரன் கண்ட கண்டது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் தமிழரசு கட்சியை உடைச்சி தங்களோட கட்சியே, தான் சேர்ந்திருக்கிற கட்சியையே பலவீனமாக்கினதில் அவருக்கு முழு பங்கு இருக்குது. அவை அப்படிப்பட்ட ஒருவர் வந்து தேர்தலை பற்றியும் இந்த அரசாங்கத்தை பற்றியும் கதைக்கிறதுக்கு எந்த தகுதியும் இல்லை அவருக்கு. ஏன்னா இந்த அரசாங்கம் தமிழ் மக்களுடைய பெருவாரி வாக்குகளை பெற்றிருக்கு. அந்த வாக்குகள் பெற்றதுக்கு இணங்க அரசாங்கம் நேர்மையாக நடந்து கொண்டிருக்கு. வடக்கில் மாகாண சபை இல்லாமலே துறைமுகங்களை அபிவிருத்தி செய்கிறதுக்கு கல் ஆரம்பிச்சுக்கிறாங்க. வேறு வேறு தொழில்பாடு தென்னை பயிற்சியை நடுகிறதுக்கு ஆரம்பிச்சுக்கிறாங்க. நிறைய வேலை திட்டங்கள் அங்கே ஆரம்பி ஆரம்பிச்சுறாங்க, இன்னும் ஆரம்பிக்க இருக்குது. ஆகவே மாகாண சபையை வச்சுக்கொண்டு சுமந்திரன் போன்றவர்கள் மாகாண சபையை கேட்கறதுக்கான நோக்கம் என்னன்னு சொன்னால், கடந்த காலங்களில் இவங்க மாகாண சபையை வச்சிருக்கேக்க, தமிழரசு கட்சி மாகாண சபையை வச்சிருக்கேக்க இவங்க செய்த காரியங்கள் என்னன்னு சொன்னால், தங்களுக்கு வேண்டியாக்களை அரச உத்தியோ அரச அதிகாரிகளான வேண்டிய இடங்களை நியமிக்கிறதும், ஆசிரியர்களை வந்து தங்களுக்கு வேண்டாத ஆக்களை தூர இடத்துக்கு தூக்கி எறிகிறதும், தங்களுக்கு வேண்டிய ஆக்களை தங்களுக்கு கிட்ட கிட்ட அவை அவை கேட்குற இடங்களுக்கு மாற்றி கொடுக்குறதும், அரசாங்க உத்தியோகங்கள் கேட்டு வாராக்கள்கிட்ட காசு வாங்குறதும் இந்த கட்சி செஞ்ச வேலையில தான். சுமந்திரன் இல்லை, சுமந்திரனுக்கு காசு தேவையில்லை, அவர்கிட்ட காசு இருக்குது. இந்த கட்சி செஞ்ச வேலையில் தான் இந்த தமிழரசு கட்சி இந்த இந்த இவங்க செஞ்ச வேலைகள் இதுதான். உத்தியோகம் கேட்டு வாராக்கள்கிட்ட காசு கொடுத்தா தான் உத்தியோகம் எடுத்து கொடுப்பினோம். அதே மாதிரி தங்களுக்கு வேண்டாதாக்கள் அந்த பதவிகள்லேருந்து டீச்சர்ஸ் மேர், மாஸ்டர் மேர், பிரின்சிபல் மேர், ஏஜிஏ அவை இவை எல்லாத்தையும் தூக்கி எங்கேயும் வீசுறது. தங்களுக்கு வேண்டிய ஆக்களை கொண்டு வந்து தங்களுக்கு வேண்டிய மாதிரி வச்சுக்கிறது. இதுக்குள்ள சாதி வேற பார்க்கறது. இதுதான் தமிழரசு கட்சி செய்த அரசியல். ஆகவே தமிழரசு கட்சிக்கு மாகாண சபை கொடுத்து தமிழ் மக்களுக்கு எது விடிவு வருமானு சொல்லி ஒன்றுமே இல்லை. தமிழ் மக்களுக்கு ஒன்றும் பெற போகிறது இல்லைன்னா நாங்கள் நாங்கள் இந்த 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 யுத்தம் இந்த முழு இதுக்குள்ளையுமே இருந்து அனுபவித்து வெளியே வந்தார்கள். சுமந்திரன் மாதிரி நாங்கள் கொழும்பிலே இருக்கையில் நாங்கள் கொழும்பில் பாதிப்படைஞ்சு ஏழா கட்டத்தில் இனி இல்லை எங்களுக்கு ஒன்றுமில்லை, உடுத்த துணியோடு நிற்க நாங்கள் கொழும்புக்கு வந்தாங்க. அவன் சுமந்திரனுக்கு எந்த அது அருகதையும் இல்லை இந்த மாகாண சபையை பற்றி கதைக்கிறதுக்கு. ஏன்னா மாகாண சபையை வந்து ஒரு டம்மி தான். அது இலங்கை அரசாங்கத்துக்கும் தெரியும், தமிழ் மக்களுக்கும் தெரியும். இந்தியா கொடு இந்தியா கொடுத்தது ஒரு டம்மி தான். இந்தியா எடுத்து கொடுத்த அது அது வந்து அப்பயே எண்பத்தி ஏழுலேயே அந்த அதாவது எண்பத்தி எண்பத்தி ஒன்பதுலேயே சாரி அந்த நேரமே மாகாண சபையை நிராகரிச்சுட்டாங்க. அது உரிய ஆக்கள். ஏன் தமிழ் விடுதலை புலிகள் தமிழ் மக்களுடைய உண்மையான பிரதிநிதிகள்னு சொல்லப்பட்டார்கள், நிராகரிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு வந்த அரசியல் நிலப்பாடுகளும் அப்படித்தான் இருந்தது. ஆனால் மாகாண சபையை இந்திய அரசாங்கத்தின் அழுத்தத்தின் பேரில் இலங்கை அரசாங்கம் நடத்திக்கல, அதில் போட்டியிட்டு எங்கடாக்கள் வந்து என்ன செய்தவேன்னு கேட்டால் ஒன்றும் செய்யலை, சும்மா தான் இருந்தவை. ஆனால் மற்ற மாகாணங்களில் வந்து நிறைய வேலை செஞ்சுக்கிறாங்க. எங்களுக்கு தெரியும், நிறைய கண்டெக்ட்ஸ் இருக்குது எங்களுக்கு, நாங்கள் நேராக பார்த்துருக்குறோம். பிற மாகாணங்களில் வந்து எந்த பிற எந்த மக்களுக்கு பிரச்சனை இருந்துச்சோ அந்த மக்களுக்காக தான், இந்த தமிழ் மக்களுக்காக தான் இந்த மாகாண சபையை உருவாக்கப்பட்டது. ஆனால் ஜேஆர் கள்ளத்தந்திரத்தால் தான் சிங்கள மக்கள் எதிர்ப்பு வருமன்றதுக்காக தான் இந்த ஒன்பது மாகாணம் உருவாக்கி ஒன்பது மாகாணத்தை இந்த ஒன்பது மாகாணத்தை உருவாக்கி மாகாண சபைகளை உருவாக்கினது. ஏன்னா நாங்கள் தமிழருக்கு மட்டும் கொடுக்கல, நாங்கள் எல்லாருக்கும் பிரி எல்லாருக்கும் பிரிச்சிருக்கிறோம்ன்றதை காட்டுறதுக்கு சிங்கள மக்களுக்கு அவருடைய தந்திரம். ஆனால் உண்மையில் தமிழ் மக்களோட பிரச்சனைக்காக உருவாக்கப்பட்டதான் மாகாண சபை. ஆனால் யாருக்கு தேவைன்னு உருவாக்கப்பட்டதோ அந்த மக்கள் இந்த மாகாண சபையால் எந்த பிரயோசனமும் அடையலை. அவை அப்பேற்பட்ட ஒரு மாகாண சபை தேர்தலை நடத்துறதுக்கு சுமந்திரன் இவ்வளவு க கஷ்டப்படுறதும் போல பேசுகிறதும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கன்னா அவர் இந்த மாகாண சபையில் கூட அவருக்கு வாக்களிக்க நாங்கள் தமிழ் மக்கள் விரும்ப மாட்டாங்க. சொன்னால் அவர் தமிழ் மக்களுக்கானவர் அல்ல என்பதை அவர் ப மீண்டும் மீண்டும் நிரூபிச்சு வாரார். அவர் தமிழ் மக்களுக்கானவர் அல்ல. அவர் வேட்டியை உடுத்துக்கொண்டு சேட்டை போட்டுக்கொண்டு வந்தால் போல், துவாயை தோளில் போட்டுக்கொண்டு தலைப்பா கடிக்கணும், புலாவில் க கஞ்சியை குடிச்சு கொண்டு வந்தால் போல் தமிழ் மக்கள் நம்ப மாட்டாங்க. தமிழ் மக்கள் நம்ப மாட்டாங்க. நாங்கள் வந்து இதில் பட்டு அனுபவித்து இதுண்ட வேர் என்ன, இதுண்ட கிழங்கு என்ன, இதுண்ட கிளை என்ன, இதுண்ட கொட்டை என்னன்னு எங்களுக்கு தெரியும். ஆகவே சுமந்திரன் அந்த புழுடாக்கள் ரீல்கள் இதுவெல்லாம் எடுபடாது. உரிய நேரத்தில் தேர்தல் நடத்துவாங்க. அந்த நேரம் போட்டியிடுறவை போட்டியிட்டு வெண்டு வாராக்கள் வெண்டு வரட்டுக்கும். அப்போ என்ன செய்யணும்னு பார்க்கலாம். ஆனால் சும்மா இருந்தோன்னு இந்த அரசாங்கத்தை பழி சொல்கிறதுக்கு சுமந்திரனுக்கு அருகதை இல்லை. ஏன்னா சுமந்திரனை வந்து ஜனாதிபதி ஜனாதிபதி ஆக முதல் யாழ்ப்பாணத்துக்கு தேடி வந்து தமிழரசு கட்சியின் காரியாலயத்துக்கு வந்து ஆதரவு பகிரங்கமாக நாட்டுக்கே தெரிய பகிரங்கமாக ஆதரவு கேட்டிருந்தார். அந்த நேரம் கொடுக்காமல் சஜித் பிரேமதாசுக்கும் ரணிலுக்கும் பிரிஞ்சு நீங்கள் ஒரு ஆளுக்கு கொடுக்கவே இல்லை, பிரிஞ்சு ரெண்டு பேர் பக்கத்துக்கும் நீங்கள் நின்ற நீங்கள் நின்ற உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை இந்த அரசாங்கத்தை விமர்சிக்கிறதுக்கு. ஆகவே உங்களோட வாயிலை பொத்தி கொண்டு உங்களோட வேலையை பாருங்க. தமிழ் மக்களுக்கு தெரியும் தங்களுக்கு யார் வேணும், யாரை தெரிவு செய்யணும்னு சொல்லி. அவை இந்த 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 மாதிரி கதைகளை கதைச்சு கொண்டு இனிமேல் நீங்கள் இந்த மீடியாக்களுக்கு முன்னுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களை தமிழ் மக்கள் காரி மூழ்வார்கள் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. காரணம் வந்து நீங்கள் தமிழர்களுக்கு எதுவுமே செய்யலை, இருந்த ஒற்றுமையும் குலைச்சார்கள். நீங்கள் வடக்கு கிழக்கில் ஒற்றுமையாக இருந்த கூட்டமைப்பையும் குலைச்சி தமிழரசு கட்சியின் அந்த அதனுடைய பாரம்பரியத்தையும் இல்லாமலாக்கி அதன் கௌரவத்தையும் கெடுத்தார்கள் நீங்கள். ஆகவே உங்களுடைய கதையை கேட்கறதுக்கு தமிழ் மக்கள் இனிமேலும் தயாராக இல்லை. நன்றி, வணக்கம்.